சிவன் விநாயகர்கிட்ட உன்னோட அகங்காரத்தை விடலைன்னா விபரீதமான விளைவுகள் ஏற்படும் சொன்னதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல என் தாய் எனக்கு கொடுத்த கட்டளை மீற சொல்றீங்க, நீங்களும் என் தாயோட கட்டளைக்கு எதிராக நடக்கிறத நிறுத்திடுங்க, இல்லைன்னா நீங்களும் விபரீதமான விளைவுகளை சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறாரு விநாயகரும். இதை சொல்லிட்டு விநாயகர் சிவனை நோக்கி முன்னாடி வரவும் நாராயணன் நில் விநாயகான்னு சொல்லிட்டு வந்து நிக்கிறாரு நடுவுல. உன்னோட அன்னை உன்னை உருவாக்குனது உன்னோட தந்தை எடுத்தெறிஞ்சு பேசுறதுக்கு இல்ல, உன்னோட அம்மா தந்தையை அவமதிக்கிறதுக்காக உன்னை காவலுக்கு இங்க வைக்கல, உன்னை உருவாக்குனதுக்கான காரணமே வேற, அந்த நோக்கம் நிறைவேறணும்னா உன்னோட அகங்காரத்தை விட்டு ஒழிக்கணும், அதனால அகங்காரத்தை விட்டுரு, ஏன்னா அகங்காரத்தோடைய பயன் ரொம்ப மோசமானதாக தான் இருக்கும், அதனால பின்னாடி வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை, உன் மாமா சொல்றதை கேளுப்பா அப்படின்னு ரொம்ப தன்மையா சொல்றாரு. ஆனா அதுக்கும் விநாயகர் ரொம்ப சர்வசாதாரணமா ஒரு முன்னாடி வந்து உட்காந்துட்டு, நீங்க தான் என்னோட மாமாவா, என்னோட தாயோட அண்ணன் தானே நீங்க, நீங்க மட்டும் மகாதேவருக்கு சலைச்சவரா? மகாதேவர் கைலாயத்தை விட்டு போகிறப்போ தங்கையோட மனக்கவலையை போக்குறதுக்காக அவர் தடுத்து நிறுத்தல, நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா அதை செஞ்சிருக்க முடியும்ல, நீங்க நினைச்சிருந்தா அவர் மனசை மாத்திருக்கலாம், ஆனா உங்க கடமை நீங்க செய்யல, இப்ப கூட ஏதோ நோக்கம்னு சொன்னீங்க இல்லையா, ஆனா என்னோட நோக்கம் ரொம்ப தெளிவானதுதான், என்னோட தாய் எனக்கு கொடுத்த கடமையை பூர்த்தி செய்யறது மட்டும்தான் அப்படிங்கிற. அது மட்டும் இல்லாம அவங்கள கிண்டலா விசித்திரமான கணவரும் தமையனும் என்னோட அம்மாக்கே கிடைச்சிருக்காங்க, ஒருத்தர் தன்னோட சக்தியை காமிச்சு என்னை பயமுறுத்துறாரு அப்படின்னு சிவனையும், இன்னொருத்தர் கர்ம வினையை பத்தி குறிப்பிட்டு என்னோட செயலை செய்ய விடாம தடுக்கிறார் அப்படின்னு நாராயணனும் சொல்றாரு. சமாதானப்படுத்த வந்த நாராயணனும் சேர்த்து அவமானப்படுத்த நாராயணன் என்ன பண்ணுதுங்கிற மாதிரி சிவனை பாக்குறாரு. சிவன் ரொம்ப அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு விநாயகர் திரும்பவும் கேட்கிறாரு, இப்ப என்ன செய்ய போறீங்க, காத்திருக்க போறீங்களா, இல்ல யுத்தம் செய்ய போறீங்களா, இல்ல மொதல் செஞ்ச மாதிரியே கைலாயத்தை விட்டே போக போறீங்களா அப்படின்னு கிண்டலா கேட்டதோடு மட்டும் இல்லாம, என்னோட அம்மா சொல்லியிருக்காங்க நீங்க ருத்ர வடிவம் எடுப்பீங்கன்னு, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வடிவத்துக்கு இப்ப என்ன ஆச்சு, ஒரு சின்ன பையனை பார்த்து பயந்துருச்சா அப்படின்னு திரும்பவும் கிண்டலா கேட்கும். உன்னோட தந்தையா இருக்கனால நான் இப்போ அமைதியா இருந்துட்டு இருக்கேன், என்னோட மகன் நல்ல வழியில நடக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனா தந்தையோட வார்த்தையை எதிர்த்து நிற்கிறான்னா மகனே ஆனாலும் தண்டனை கொடுக்கப்படணும், இது நான் உனக்கு கொடுக்குற இறுதி எச்சரிக்கை அப்படிங்கிறாரு. அகங்காரத்தை விட்டுட்டு நல்ல வழியில போகிறதுக்கு பாரு, ஏன்னா தீய செயல்களால அதிக அகங்காரத்தோடு இருக்கக்கூடிய சிரம் வந்து எரிஞ்சு சாம்பலாயிரும் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கும் விநாயகர் கிண்டலாவே இன்னைக்கு இந்த உபதேசம் போதும், இப்ப போர் செய்ய ஆரம்பிங்க, நீங்க ஆரம்பிக்கல அப்படின்னா நான் யுத்தத்தை ஆரம்பிப்பேன் அப்படிங்கிறாரு. சிவனுக்கு இதெல்லாம் கேட்டு கோபம் அதிகமாகுது. விநாயகரும் அவரோட ஆயுதத்தை சிவனை நோக்கி வீசுறாரு. அங்க பார்வதி நடத்திட்டு இருக்கிற யாகத்துல அவங்களோட கவனம் சிதற ஆரம்பிக்குது, ஏதோ தவறா உணர்றாங்க. அதே நேரம் சிவனை நோக்கி வந்த விநாயகர் கையில இருந்த ஆயுதமும் அவரை தாக்காம அப்படியே மறைஞ்சிருது. அவரை சுத்தி பாதுகாப்பு வளையம் மாதிரி ஒண்ணு இருக்கு, அதனால அந்த ஆயுதமும் மறைஞ்சிருது, இவரை எதுவும் பண்ணல. ஆனா சிவனுடைய பார்வை அவரோட சூலாயுதத்தை நோக்கி திரும்புது. இத விநாயகர் எதிர்பார்க்கல, அதனால அவரே இதை ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காரு. சிவனோட சூலாயுதம் நெருப்போட அவர் கையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நகர ஆரம்பிக்குது. இதை பார்த்து விநாயகர் அதிர்ச்சி ஆகுறாரு. அந்த இடத்துக்கு இப்ப லட்சுமி வந்து நிக்கிறாங்க. இவ்வளவு நேரம் கோபத்தோடையும் வீரத்தோடையும் கிண்டலா பேசிக்கிட்டு இருந்த விநாயகர் இதை பார்த்ததும் ரொம்பவே அதிர்ச்சியாகி பின்வாங்குறாரு. அதோட தாயே அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒரு குழந்தையா தன்னோட அன்னையை தேடுறாரு. இந்த குரலை கேட்டதுமே இங்க யாகம் செஞ்சுட்டு இருக்க பார்வதி சற்று எந்திரிக்கிறாங்க. அங்க இருக்கிற அந்த யாக நெருப்பு அணையுது. இதை பார்த்ததும் கண்ணீரோட அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்காங்க பார்வதி. ஆனா பார்வதிக்கு அப்போ நாராயணன் சொன்னது ஞாபகத்துக்கு வருது. எந்த காரணத்துக்காகவும் இந்த யாகத்துல இருந்து நீ எந்திரிக்க கூடாது, அப்படி பண்ணேன்னா இந்த யாகம் தடைபட்டுரும் அப்படின்னு சொன்னது. ஆனா இங்க சிவன் தன்னோட சூலாயத்தை விநாயகரை நோக்கி செலுத்திட்டாரு. விநாயகர் பின்வாங்கிட்டு இருக்காரு. ஆனா அந்த அம்மா விநாயகருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்வதி யாகசாலையில இருந்து வேகமா வெளியே ஓடி வந்துட்டு இருக்காங்க. நந்தி நாராயணனோட காலில் விழுந்து, இப்ப ஏதாவது செய்யுங்க நாராயணா, ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடாம பாத்துக்கோங்க, ஏன்னா விநாயகருக்கு ஏதாவது நடந்துருச்சுன்னா தாயார் எதுவும் கட்டுப்படுத்தவே முடியாது, அதை விட பெரிய விபரீதமாயிடும் அப்படிங்கிறாரு. ஆனா நாராயணன், என்னால என்ன செய்ய முடியும், மகாதேவரோட சூலாயுதம் காலனுக்கு சமமானதை என்னால தடுக்க முடியாது அப்படிங்கிறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.